ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்ட ஜாபர் சாதிக் தற்பொழுது டெல்லியில் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. போதை மருந்து கடத்தியது உண்மைதான், வெளிநாடுகளுக்கு கடத்தியது உண்மைதான். நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா போன்ற நாடுகளில் 2000 கோடி மதிப்பிலான போதை மருந்துகளை கடந்த 3 ஆண்டுகளாக கடத்தி வருகிறோம் என்ற உண்மையை தற்பொழுது வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். இது முதல்வர் ஸ்டாலின் தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்குத்தான் இந்த செய்தி வெளியாகியிருக்கிறது. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலுக்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி மக்கள் திமுகவின் மீது வைத்திருக்கின்ற என்ன நம்பிக்கை என்பது தெரிய வரும். அதற்கு முன்பாகவே திமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இதன் மூலமாக தெரிய வருகிறது. சரி, திமுகவிற்கும் ஜாபர் சாதிக்கிற்கும் என்ன சம்பந்தம் என்று நாம் பார்க்கும் பொழுது, திமுகவின் அமைப்பு செயலாளராக ஜாபர் சாதிக் அவர்கள் இருந்திருக்கிறார். அதாவது டெல்லியில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய சோதனையில் போதைப் பொருட்கள் தயாரிக்கப்படும் 2000 கோடி மதிப்பிலான 50 கிலோ சூடோ எபிட்ரைன் என்கின்ற ரசாயன பொருட்கள் சிக்கியுள்ளது. இது தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இதற்கு மூளையாக முன்னாள் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் செயல்பட்டது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார். இதற்கிடையே அவரை போலீசார் ஜெய்ப்பூரில் கைது செய்து விசாரணையும் நடத்தினர். இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் ஜாபர் சாதிக் தனது 2 ஐபோன்களை உடைத்து நொறுக்கியது பாலத்தில் வீசினார் என தெரிய வந்திருக்கிறது. இந்த செல்போன்களை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் கைப்பற்றியிருக்கிறார்கள். இதில்தான் திமுகவில் இருந்து யாரெல்லாம் கைது செய்யப்பட போகிறார்கள் என்ற அனைத்து தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. ஆய்வுக்காக தற்பொழுது மும்பைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. செல்போன்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டு விசாரணை தொடங்கிய பிறகு ஸ்டாலின் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறார்களா அல்லது திமுகவில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அமைச்சர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறார்களா என்பது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை இவர்கள் தமிழகத்தில் இருந்து வெளிநாடுகளில் கடத்துகிறார்கள் என்றால் திமுக ஆட்சி இதற்காகத்தான் 10 ஆண்டுகள் காத்திருந்து கிட்டத்தட்ட புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் சொன்னது சரிதான், திமுக வெற்றியடைந்துவிடக்கூடாது, அதற்காக திமுகவிற்கு எதிராக ஓட்டுக்களை செலுத்துங்கள், தமிழக மக்கள் சுடுகாடாக மாறிவிடுவார்கள் என்று புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் சொன்னது தற்பொழுது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. 3 ஆண்டுகளிலேயே கொலை, கொள்ளை சம்பவங்கள், கள்ளச்சாராயம், போதை மருந்து கடத்தல், குட்கா அதிக அளவு தமிழகத்தில் இதுவரை அல்லாத செயலாகத்தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழகம் என்றாலே போதை மருந்து கடத்தல் என்ற மாநிலமாக மாறியிருக்கிறது.